வணக்கம். இந்த கும்பராசி, இந்த கும்பராசிக்கு ராசியாதிபதி சனீஸ்வர பகவானுங்க. கும்பராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன விஷயங்க, வாழ்க்கையில் ஒரு தடவை சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும். கும்பம் தெரியுங்களா? யாகம், யக்ஞம், வேள்வி, கிரகப்பிரவேசம், கோயில் கும்பாபிஷேகம் எல்லாத்துக்கும் கும்பம் வேணும். அந்த கும்பம் அப்படின்றது ஈஸ்வரன் தான். அதனால் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு சிறந்த பரிகாரம், உங்கள் வீட்டில் அவசியம் வந்து ஒரு லிங்கம் இருக்கணுங்க. ஒரு லிங்கம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சிவனுடைய ராசி, அந்த லிங்கத்தை வந்து எப்போதும் நந்தியோடு வைங்க. சின்னதாக, ரொம்ப பெரிய லிங்கம்லாம் வைக்காதீங்க வீட்டில். சின்னதாக ஒரு லிங்கம் வைங்க, ஒரு ஒன்பது அங்குலத்துக்குள்ளே வைங்க, அது ரொம்ப சிறப்பு. கும்பராசிக்காரங்களுக்கு ராசியாதிபதி சனீஸ்வர பகவான். இந்த எப்போதுமே இந்த நவகிரகங்கள்லாம் வந்து சிவனுக்கு கட்டுப்பட்டது. சனீஸ்வர பகவான் கூட சிவனுக்கு கட்டுப்பட்டவர். அதனால தான் பைரவர் வந்து அவருக்கு குருவாக இருக்கிறார். அதனால் கும்பராசிக்காரவங்களுக்கு நீல ரத்தனம் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்குங்க. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா சனிக்கவச ரட்சியம், சுதர்சன ரட்சியம் சேர்ந்தால் போடாதீங்க, ருத்ராட்சம் அணிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறந்த பரிகாரங்க. பல காலங்கள் வந்து தூக்கமே இல்லாமல் தடுமாறி இருக்கீங்க கும்பராசிக்காரவங்க. இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு பொதுவாக இந்த புஷ்பராக வகையை சேர்ந்த சிற்றின் பிரேஸ்லெட்டுகள் கையில் அணிந்து கொள்வது மனதில் சாந்தியும் சமாதானத்தையும் கொடுக்கும். அது சௌகாந்தி கல்லாக இருக்கலாம் அல்லது சிற்றின் பிரேஸ்லெட்டுகளாக இருக்கலாம். அது நல்ல பலனை கண்டிப்பாக செய்யும். ருத்ராட்சங்களில் இந்த ஒருமுக ருத்ராட்சம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. அடுத்தது இந்த கும்பராசிக்காரங்க சிவன் வழிபாடு, நீங்கள் லிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா இழுப்ப எண்ணெயினால் பூஜை பண்ணுங்க. இழுப்ப எண்ணெய் ரொம்ப சிறப்பு. இந்த இழுப்ப எண்ணெய் என்ன தெரியுங்களா? ரெண்டாயிரம் ரிங்கெட்டுக்கு மேலேங்க இந்த வெட்டி வேறு எசென்ஷியல் ஆயில். இந்த எண்ணெயை கலந்து தான் இந்த இழுப்ப எண்ணெய் செய்திருக்கோம். அதனால தான் அதனுடைய விலை அதிகமாக இருக்கிறது. ஏன் இந்த வெட்டி வேறு அப்படின்னா, சிதம்பரத்துக்கு போனீங்கன்னா சிதம்பரத்தில் அந்த நடராஜ பெருமானுடைய பாதத்தில் குஞ்சித பாதம் அப்படின்னு ஒன்று சாத்துவாங்க. அதுக்கு ரொம்ப மகத்துவம். சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்த ஒரு வேர் வெட்டி வேர். அதான் அந்த வெட்டி வேர் மாலையாக சாத்துவாங்க அங்கெல்லாம் சிதம்பரத்தில். அது ரொம்ப ஃபேமஸ். அதனால் அந்த வெட்டி வேரினுடைய வாசனை திரவியத்தை அதில் கலந்துருக்கிறோம். வாங்கி பயன்பெறுங்கள். இந்த பூஜையை பண்ணுங்கள். உங்களுக்கு வழிபாடுகள் சிறப்பாக இருக்கும். உங்களோட உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செலவுகளை குறைங்க. வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். நன்றி.